கூலிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். கண்டிப்பா இதுல வந்து குளிர்ச்சி இருக்கு. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தலைவலி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக இது வந்து அவங்கள எதுவும் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்க இதுல நிறைய விஷயங்கள் ஆட் பண்றதுக்கா சொன்னீங்க.
ம் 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 ம்
பட் ஸ்டில் இந்த Henna யூஸ் பண்ற பர்சன்ஸ் பண்ற தப்பு என்ன?
இல்லை, ஆக்சுவலி வந்து என்னன்னாக்கா Henna போட்டு அவங்க என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்கன்னா, நாங்கள் சொல்லுவோம் இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நிறைய இது வந்து அப்சார்ப் ஆகும் அப்படின்னு.
ம்
சி வாங்குறவங்க என்ன நினச்சிப்பாங்க, கொஞ்சமாக போட்டு அதை வந்து ரொம்ப நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு.
ம் ஆ <laughs> ஓகே
They do that, எல்லாருமே பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. See the less number of times use பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து நல்லா அப்சார்ப் ஆகிட்டு பக்காவாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்கேல்ப் கண்டிஷன் ஆகிற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எப்படி ஆனாலும் நீங்கள் வந்து நிறைய போட்டாலும் அது அப்சார்ப் ஆகாது. சி ஆக்சுவலி இந்த Henna யூஸ் பண்ணுறவங்க எல்லாரும் என்னென்னா, முதல் தடவை ஆயில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணும்போது நிறைய யூஸ் பண்ணும்படியான அவசியம் இருக்கும். இதே ஒரு நாலஞ்சு வாரம் கழித்து அவங்க போடும்போது கொஞ்சம் போட்டாலே செட் ஆகிடும்.
ஓகே.
ஸோ இந்த டெக்ஸ்சர் ஆஃப் the hair வந்து கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் இது வந்து நிறைய அப்சார்ப் ஆகும். அதுக்கப்புறமா வந்து ஃபாலும் நீட்டாகிடும். அதே மாதிரி இது எடு எடுக்கிற அளவும் கொஞ்சம் கம்மியாக எடுத்தால் போதும்.
ம்
ஸோ இந்த பண்ணுற மிஸ்டேக்குன்றது இது ஒன்று பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் என்னென்னா, ஒரு வழியாக மார்னிங் வச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் இருக்கேன்பாங்க.
ஓகே.
சி அதுவும் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். அது என்னென்னா அதுவும் அகெயின் ஒரு எந்தூல பண்ணுறது என்னென்னா ரொம்ப நேரம் வச்சுருந்தா நல்லது அப்படின்னு நினச்சி அது பாட்டுக்கு விட்டுருவாங்க.
ம்
மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறது வராது.
அதுவே அவங்களுக்கு தலைவலி கூட வரும் இல்லையா?
That is it.
வராது. Okay
Once அது வளர்ந்துருதுல்ல, அப்போ அந்த எஃபெக்ட் எல்லாம் ஒன்றுமே இருக்காது.
ஓகே
அது எதுக்கு வச்சுக்கணும், வாஷ் பண்ணலாம் இல்லையா?
ஓகே.
வாஷ் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுவாங்க.
ம்
இதுதான் நார்மலி நடக்கிறது. சில பேர் வந்து ஆயில் போடாமல் பண்ணுவாங்க, ஏன்னா சீக்கிரம் கலர் பிடிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
அதெல்லாம் கிடையாது. ஆயில் போட்டாலும் கலர் பிடிக்கும், பிடிச்ச கலர் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா ஷைன் இருக்கும்.
இந்த ஒரு ஹென்னாவை வந்து ப்ராப்பரா யூஸ் பண்றதுக்கான மெத்தட் என்ன மேம்? இதுதான் வந்து இப்படிதான் நீங்க Henna யூஸ் பண்ணணும், இது இப்படிதான் வாஷ் பண்ணணும், இதுதான் வே.
சி அப்படின்னாக்கா முதல்ல வந்து oiling, step one is oiling. நல்லா ஆயில் பண்ணிவிட்டு ரெண்டாக தலையை பிரிச்சுட்டு நல்லா கோம் பண்ணணும் for two to three minutes.
ம்
அதுக்கப்புறமா இந்த henna immediately you can take this paste and then start applying right from the centre. முதல்ல சென்டரில் கொஞ்சம் ஒரு பஞ்ச் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு சைட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சஸ் மாதிரி எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு சுற்றி சுற்றி போட்டுட்டு you just make a pack of it.
ஒரு நாட்டு.
அப்போ வந்து ஹோலாக அதான் முடியல இல்லாமல் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால நீங்கள் போடும்போது அப்ளை பண்ணும்போது முதல்ல ஒரு பஞ்சை எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு ரெண்டு பக்கமுமா தனித்தனியாக போட்டு ஒரு பெரிய பேக் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு wash with the mildest shampoo போடலாம்.
கரெக்ட்.
போடணுன்றவங்க அப்படி இல்லை அப்படியே தண்ணி விட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். அது வந்து வாஷ் பண்ணும்.
ஓகே
ஆக்சுவலாக Henna பேஸ்டில் இருக்கிற எல்லா பொருளுமே தலையை வாஷ் பண்ணுறது தான்.
ஓகே.
ஸோ இந்த ஆயிலையும் சேர்ந்து வாஷ் பண்ணும். பட் ஸ்டில் ஒரு கம்ஃபர்ட் ஃபீலுக்கு you can have a little.
வேணும்னா ஒரு மைல்டு.